உலகத்துல எந்த ஒரு செயலுமே ஒத்துழைப்பு இல்லாம நடந்ததே கிடையாது. ஒரு சாதனையை புரிஞ்சிருக்காங்க அப்படின்னா பல பேருடைய ஒத்துழைப்பு இருந்ததுனாலதான் சாதனை அடைஞ்சிருக்காங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டு போனோம் அப்படின்னாதான் வாழ்க்கை அப்படிங்கிற நீண்ட பயணத்தை நம்ம மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நம்மால பயணிக்க முடியும். ஆனா இன்னைக்கு சமுதாயத்துல ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய, அதாவது உதவி செய்யக்கூடிய இந்த மனப்பான்மை அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சுயநலம் அதிகமாகி போச்சு. சுயநலம் அதிகமாயிட்டே போறதுனால ஒத்துழைப்பு அப்படிங்கிற அந்த உயர்ந்த குணம் எல்லார்கிட்டையும் குறைஞ்சு போச்சு. நான் மட்டும்தான் சுகமாக இருக்கணும், நான் மட்டும்தான் நிறைய விஷயங்களை சாதிக்கணும், இது போல ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் சுயநலம் அதிகமாயிடுச்சு.